வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம kanni rasi அன்பர்களுக்கு சுக்கிரனினுடைய பெயர்ச்சி, அதாவது நவம்பர் மாதம் 7ஆம் தேதி சுக்கிரன் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இந்த 25 நாட்கள் அவர் 1ஆம் தேதி 12வது மாதம், அதாவது டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் தான் அந்த தனுர் ராசியில இருக்க போறாரு. இந்த 25 நாட்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப குரூஷியலான டைம். ஏன்னா காலபுருஷனுக்கே 9ஆம் இடத்துல அந்த பாக்கியஸ்தானத்துல இருக்கிறார். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்னலாம் லூப் ஹோல் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கோ அது எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த சுக்கிரன் பெயர்ச்சி ஆக போறார். இந்த கிரகத்துல இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி இன்னொரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு என்னன்னா, இங்க குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறார். பரிவர்த்தனைனா என்ன மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தனுசு ராசின்றது பாத்தீங்கன்னா குருவனுடைய வீடு. அடுத்து அந்த ரிஷப ராசி, குரு இருக்கக்கூடிய அந்த ரிஷப ராசி பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. அந்த வீடை இடம் மாற்றி கொண்டு இரண்டு கிரகங்களும் இருக்கும்போது, தன் நிலையை மாற்றி கொண்டு இருக்கும்போது இந்த காலகட்டம் நல்ல வளர்ச்சி. இரண்டு கிரகங்களுமே பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நிறைய ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இரண்டு கிரகங்கள். சுக்கிரன் பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு ஆயிரக்கணக்கான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ஜென்ரலாவே கன்னிராசி அன்பர்களுக்குன்னு இல்லாம எல்லா ராசி அன்பர்கள் ஒரு ஜாதக ரீதியாக சுக்கிரன்னு பாத்தீங்கன்னா அவருடைய கணக்கு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்குல வருமானத்தை கொடுப்பார். ஒரு 50,000 60,000 இந்த மாதிரியான ஒரு ஆயிரக்கணக்குல வருமானத்தை கொடுக்கக்கூடியவர். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குருன்றவர் பாத்தீங்கன்னா லட்சக்கணக்குல பணத்தை கொடுக்கக்கூடியவர், வருமானத்தை, பொருளாதார வசதியை கொடுக்கக்கூடியவர், நகை ஆபரணத்தை கொடுக்கக்கூடியவர், புகழ்மிக்க ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடியவர். இதே அளவுதான் இந்த சுக்கிரனும் புகழ், ஆபரணம், அடுத்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியவர். அடுத்து இந்த ஆயிரமும் லட்சம் மாத்திரம் நமக்கு போதுமா? நம்ம எல்லாருமே ஆசைப்படுறது கோடி தான். ஒரு காலத்துல ஆயிரத்துக்கே எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்மளுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாமே மாறி போச்சு. இப்போ கோடி தான் எல்லாருக்குமே டார்கெட். நான் சம்பாதிச்சா 1 கோடி எப்படியா சம்பாதிச்சிடணும், அட்லீஸ்ட் ஒரு 2 கோடியாவது சம்பாதிச்சிடணும் அப்படின்ற மாதிரியான கோடிக்கணக்கை வருமானத்தை கொடுக்கக்கூடியவர் நம்ம ராகு பகவான் தான், வேற யாருமே கிடையாது. ராகு திசையோ ராகு புத்தியோ அந்தரமோ நடக்குதுன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா வருமானம் அதிகமாக இருக்கும். வருமானம் இருக்கும்போது அந்த ராகு திசை பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான ஒரு உழைப்பை போடக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ அந்த அளவுக்கு அங்க உங்களுக்கு வருமானமும் அதிகமாக இருக்கக்கூடிய, அதுக்கு ராகு திசை தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக இருக்குது. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சுக்கிரனின் பெயர்ச்சி இந்த kanni rasi அன்பர்களுக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறார். பரிவர்த்தனை ஆயாச்சு, குருவனுடைய வீட்டுல வந்தாச்சு. அப்படி இருக்கும்போது சுகஸ்தானத்துல வர்றாரு. kanni rasi அன்பர்கள் நிம்மதியை இழந்து ஒரு வருடத்திற்கு மேல ஆச்சு. எவ்வளவுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீங்களோ, எங்களுக்கு காசு வேண்டாம், பணம் வேண்டாம், எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு உறவு மாத்திரமே போதும், என்னுடைய நண்பர்கள் மட்டுமே போதும், என்னுடைய பாசம் மட்டுமே போதும் அப்படின்னு ஒரு ஸ்டேஜ்ல இருந்த அந்த kanni rasi அன்பர்கள், உறவுகள்னா இப்படியா, நண்பர்கள்னா இப்படியா, அடுத்து பாத்தீங்கன்னா பாசம்னா இப்படிதான் இருக்குமான்னு ஒரு கசப்பான அனுபவத்தை எப்படி ஒரு சின்ன குழந்தைக்கு ஒரு மருந்து மாத்திரை கொடுக்கும் போது அது அப்படியே ஒரு மாதிரி சிலிர்க்கும். அந்த அந்த அதை பாக்குறதுக்கே நமக்கு வியப்பா இருக்கும். ஐயோ இந்த அது அவ்வளோ கசப்பா இருக்கு போல இருக்கு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு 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 தேவையில்லாத ஒரு உணர்வுகள் வரும். அந்த மாதிரிதான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இப்போ ஒரு கசப்பான ஒரு உணர்வை கடந்த 1.5 வருடங்களாக அந்த கேது பகவான் கொடுத்துட்டு இருக்கிறார். நீ இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் நடக்கணும், ஏன்னா உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு நாடக மேடையில நடிக்கக்கூடிய நடிகர்களாக தான் இருக்கிறாங்களே ஒழிய நீ நம்புற அளவிற்கு உண்மையானவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்களுக்கு போதும் போதும்ன்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையவே புரட்டி போட்ட தருணமாக தான் இந்த கடந்த 1.5 வருடங்கள். அதுலயும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா பாத்தீங்கன்னா ஏண்டா வாழ்க்கையை வாழ்றோம் அப்படின்ற அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்கள் மிகவும் ஒரு வேதனைக்குள்ளான ஒரு நேரமாக தான் இருக்கு. இப்போ இந்த 4ஆம் இடத்துல அந்த 25 நாட்கள்ல அந்த சுக்கிரன் பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு மேம்படுத்தப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுக்க போறார். பொருளாதார ரீதியாகன்னு சொன்னா உங்களுடைய கடன்கள் அடைய போகுது. இது நாள் வரைக்கும் மேடம் நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன், என்கிட்ட நிறைய ஜாதகம் பார்த்தவர்களே பாத்தீங்கன்னா மேடம் எனக்கு ஒரு வர வேண்டியது இருக்கு, அது வரவே மாட்டேங்குது, எப்பதான் வரும் அப்படின்ற மாதிரியான சில கேள்விகள்லாம் இருக்கும். அவர்களுக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 25 நாட்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வரவேண்டிய பண வரவுகள் எல்லாமே வரப்போகுது. அதே சமயத்துல புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய பேர் பாத்தீங்கன்னா சொத்துக்கள், அதாவது எப்படியாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ல நம்ம போட்டு வச்சிடணும் அப்படின்ற, ஏன்னா இப்பதானே உங்களுக்கு kanni rasi அன்பர்களுக்கு மற்றவர்களை பற்றி புரிந்த ஒரு காலம் இருந்திருக்கு. அதனால இப்பதான் உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க செஞ்சீங்க, உங்களுக்குன்னு எதுவுமே செய்யாத ஒரு காலமாக தான் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுக்குன்னு ஒரு சொத்து வாங்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த 25 நாட்கள் உங்களுடைய புது முயற்சிக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை தான் சொல்லணும். வெற்றியை விட ஒரு வாய்ப்புகளை கொடுக்க போது இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. இந்த சுக்கிரன் உங்களுக்கு யாரு, இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு யாருன்னு பார்த்தோம்னா குடும்ப ஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, அடுத்து உங்களுடைய பாக்கிய ஸ்தானாதிபதி. இந்த இரண்டுக்கும் சொந்தக்காரராகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய சுகஸ்தானத்துல இருக்கிறார். இந்த சுகஸ்தானத்துல இருக்கும்போது உங்களுக்கு குடும்பம் ரீதியான மகிழ்ச்சியான அனுபவங்கள். சுக்கிரன் சொன்னாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, அப்படியே அளவலாவிய சந்தோஷம், எந்த விதமான கவலையுமே இல்லாம நிம்மதியா இருக்கணும் நினைக்கிறவங்க எல்லா கன்னிராசி அன்பர்களுக்குமே இந்த 25 நாட்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக 100% உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. உங்களுடைய 4ஆம் இடத்துலயே அந்த சுக்கிரன் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கிறாருன்னா 100 என்ன 200% உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணம் தான். பணம் வருமானம் சூப்பரா வரும். சில பேர்லாம் எப்பவாவது கடன் கொடுத்துருப்பீங்க, இப்ப வந்து உங்களுக்கு அந்த நண்பரோ இல்ல உறவினரோ வந்து வாங்கின கடனை கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இப்படி கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களையும் அது அளவுக்கு அதிகமான ஒரு சொத்துக்களையும் சேர்த்துக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த 25 நாட்கள்ல. குடும்பம் ரீதியாகவும் மகிழ்ச்சிகரமான தருணம். அடுத்து பாத்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம். சில பேர் பாத்தீங்கன்னா மேற்படிப்புக்காக வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அடுத்து 4ஆம் இடம்ன்றது வந்து மாத்ருஸ்தானம். அந்த மாத்ருஸ்தானம்ன்ற போது அந்த அம்மா வழியில இருந்து கிடைக்கக்கூடிய பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். பணம் மட்டும்தான் வாழ்க்கையா மேடம், வேற எதுவுமே வாழ்க்கை கிடையாதா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு கண்டிப்பா பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஆனால் நீங்க அனுபவித்த கஷ்டங்களுக்கு அந்த பணமும் ஒரு நிவாரணமாக, ஒரு வழி நிவாரணமாக தான் இந்த 25 நாட்கள் அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிகவும் அபரிமிதமாக இருக்க போது. தாயாருடைய ஒத்துழைப்பு, யார் யாருக்கெல்லாம் தாயார் வழியில உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்லாம் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. இது எல்லாமே நம்மளுக்கு கோச்சார நிலவரப்படி நம்ம கணிச்சு சொல்லியிருக்கிறோம்.
உங்களுடைய ஜாதக ரீதியாக சுக்கிரன் உங்களுடைய இரண்டாம் இடத்திலேயே இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அப்படி இருந்தாருன்னா இன்னும் வலுப்பெற்று இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில முன்னேற்றம், திருமண உறவுகள்ல நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தி, குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரம், இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கு, எனக்கு என்னுடைய தசாபுத்தி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க நினைக்கிறவங்களும், உங்களுக்கு ஜாதகம் எழுதணும், உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், சில பேருக்கு திருமணம் சம்பந்தமாக பிடிஎஃபா ஜாதகம் வேணும்லாம் கேட்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உங்களுடைய தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.